தம்பி உடையான் படைக்கு அஞ்சான் என்ற பழமொழியை நீங்கள் அனைவரும் கேள்விப்பட்டிருக்கிறீர்கள். அதன் காரணம் என்னவென்று உங்களுக்கு தெரியுமா? பழங்காலத்தில் நம் மண்ணில் பல்வேறு நாட்டு எதிரிகள் படையெடுத்தார்கள். மேலும் அவர்கள் வந்து நம்மை மண்ணை அபகரிக்கும் நோக்கில் வந்தார்கள். அப்பொழுது மன்னர் போருக்கு தயாராக இருக்க சொல்வார்கள் அனைத்து வீரர்களுக்கும். அனைத்து வீரர்கள் இறக்கும் தருவாயில் வீட்டிற்கு ஒரு மகன் வந்து போர் செய்ய வேண்டும் என்று மன்னர் ஆணை பிறப்பிப்பார்கள். ஆனால் ஒரே ஒரு மகனை வைத்திருக்கும் குடும்பம் அந்த மகனை போருக்கு அனுப்ப மாட்டார்கள். ஏனென்றால் மகன் போயிட்டால் நம் என்ன செய்வது, நம் குடும்பம் என்ன ஆவது என்று நோக்கில். ஆனால் 2-3 மகன்கள் வைத்திருக்கும் பெற்றோர்கள் துணிந்து தன் மூத்த பிள்ளையை ஊருக்காக அனுப்புவார்கள். காரணம் என்னவென்று உங்களுக்கு தெரியுமா? அவன் பிறகு அவன் தம்பிகள் இருக்கிறார்கள், அவர்கள் குடும்பத்தை பார்த்துக் கொள்வார்கள் என்ற எண்ணத்தில். அதன் காரணமாகவே என் பிறகு என் தம்பி இருக்கின்றான், அவன் அனைத்தையும் பார்த்துக் கொள்வான், அனைத்தையும் சமாளித்துக் கொள்வான் என்ற தைரியமும் தன்னம்பிக்கையும் துணிச்சலும் அந்த மூத்த மகனுக்கு அளவுக்கு அதிகமாகவே இருக்கும். அதன் காரணமாகவே தம்பி உடையான் படைக்கு அஞ்சான் என்ற பழமொழி நம் மண்ணில் தோன்றியுள்ளது. அதற்கு ஏற்ப வாழ்ந்துள்ளவர்கள் இரு புராண வீரர்கள் இருக்கிறார்கள். அவர்கள்தான் ராமரின் தம்பியான லட்சுமணனும் தர்மனின் தம்பியான அர்ஜுனனும். இருவரின் பெயரை சொன்னாலே போதும் அனைவருக்கும் தெரியும். ஏனென்றால் அவ்வளவு சிறப்பாக வாழ்ந்து காட்டியுள்ளார்கள். அண்ணனுக்கு தம்பியாகவும் மேலும் எப்பேற்பட்ட படை வந்தாலும் அதை சமாளிக்கக்கூடிய திறமை உடைய சிறந்த வீரர்களாகவும் வாழ்ந்து காட்டியுள்ளார்கள். அது மட்டும் இல்லாமல் அண்ணனுக்கு கை கொடுக்கும், மேலும் அண்ணனுக்கு உதவி புரியும் நோக்கத்திலும் அவர்கள் பல்வேறு இன்னல்களையும் அனுபவித்து உள்ளார்கள். அப்பேற்பட்ட இரு வீரர்களும் மேலும் இரண்டு ராஜகுமாரர்களின் சகோதரர்களான லட்சுமணன் மற்றும் அர்ஜுனனின் இருவரில் யார் சிறந்த சகோதரன் என்று நாம் இப்பதிவில் காண்போம். நண்பர்களே வாருங்கள். வாழ்க வளமுடன். அனைவருக்கும் தமிழ் வணக்கம். டிங் டிராகன் யூடியூப் சேனல் வாயிலாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நாம் இந்த பதிவில் லட்சுமணன் மற்றும் அர்ஜுனன் இருவரில் யார் சிறந்த சகோதரன் என்பதனை இப்பதிவில் விரிவாக காண்போம். நண்பர்களே, நீங்கள் இப்பொழுதுதான் என் சேனலை முதல் முதலாக பார்க்கிறீர்கள் என்றால் தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அப்பொழுதுதான் நான் வெளியிடும் பதிவுகள் அனைத்தும் உங்களுக்கு உடனுக்கு உடனடியாக வந்து சேரும். அப்பொழுது நான் வெளியிடும் பதிவுகள் உங்களுக்கு வர வேண்டும் என்றால் கூட இருக்கும் பெல் பட்டனை தயவு செய்து பிரஸ் செய்யுங்கள். மேலும் இந்த வீடியோவை அனைவருக்கும் பகிரவும், லைக் செய்யவும், ஷேர் செய்யவும். முதலாவதாக நாம் ராமரின் இளவலான லட்சுமணனை பற்றி காண்போம். தசரத மன்னன் அயோத்தியை பல்வேறு ஆண்டுகள் ஆட்சி புரிந்து இருந்தார். சிறப்பாக அவர் தன் பிறகு தனக்கு வாரிசு இல்லையே என்ற ஏக்கத்தில் சோகத்தில் இருந்தார். ஒரு முனிவரின் வாயிலாக அவருக்கு புத்திரன் பெறும் வரத்தை அவர் பெற்றிருந்தார். அந்த வரத்தின் வாயிலாக அந்த முனிவர் 4 பாயாசங்கள் கொடுத்தார். அந்த 4 பாயாசங்கள் உன் மனைவிக்கு கொடு, அப்பொழுது அவர்கள் உனக்கு வாரிசை பெற்று தருவார்கள் என்று ஆசையும் வழங்கினார். அதன்படியே தன் 3 மனைவிகளுக்கும் அதை பிரித்து கொடுத்தார். முதலாவதாக கௌசல்யாவுக்கு ராமபிரான் மகனாக பிறந்தார். அதன் பிறகு இரண்டாவதாக கைகேயிக்கு பரதன் மகனாக பிறந்தார். மூன்றாவதாக சுமித்ரைக்கு பரதனும் சத்ருகனனும் பிறந்த பிறகு லக்ஷ்மணன் பிறந்தார். இவர்கள் இரட்டையர்கள் ஆவார்கள். லக்ஷ்மணனும் சத்ருகனனும் இரட்டையர்கள் ஆவார்கள். சுமித்ரையின் மகன்கள் ஆவார்கள். இது யாரும் சொல்லப்படாத ஒரு தகவலாகும். அதன் பிறகு 4 பிள்ளைகளுக்கும் அலங்காரம் செய்து தொட்டிலில் வைத்து அலங்காரம் செய்தார்கள். மேலும் பெயர் சூட்டும் விழாவும் நடத்தினார்கள். அப்பொழுது லக்ஷ்மணன் பிறந்த உடனே அழத் தொடங்கிவிட்டான். யாருக்கும் அந்த அழுகையை நிறுத்த முடியவில்லை. மேலும் தெரியவில்லை அதை எப்படி நிறுத்த செய்ய வேண்டும் என்று வழியும் புரியவில்லை. காரணம் என்னவென்றும் புரியவில்லை. அப்பொழுது என்ன செய்வது என்று திகைத்து போன தசரத மன்னன் ஒவ்வொரு இடமாக மாற்றி வைத்துக் கொண்டே இருந்தார். அதன் பிறகு இறுதியாக ராமர் பக்கத்தில் லக்ஷ்மணனை வைத்தவுடன் அவன் அழுகையை நிறுத்திவிட்டான். காரணம் என்னவென்றுதான் அப்பொழுது அனைவருக்கும் புரிந்தது. லக்ஷ்மணன் தன் கடமையை செய்ய ஆயத்தமாக இருக்கிறான். அதை உணர்த்தவே அவன் இவ்வாறு செய்திருக்கிறான் என்பதை அவன் உணர்த்தாமலே உணர்த்திவிட்டான். பிறகு அவன் அழுகையை நிறுத்திவிட்டு சிரிக்க தொடங்கிவிட்டான். அன்று முதல் இன்று வரை ராமருக்கு சிறந்த சகோதரனாகவும் இணை பிரியாத சகோதரனாகவும் அவன் வாழ்ந்து காட்டியும் உள்ளான். அப்பேற்பட்ட லக்ஷ்மணன் தான் ராமருக்கு இறுதி வரை கூட இருந்து அனைத்தையும் செய்தான். சிலர் எண்ணுவார்கள், நமக்கு இந்த மாதிரி ஒரு சகோதரன் இல்லையே என்று வருத்தத்துடன் இருப்பார்கள். அனைவருக்கும் இந்த வருத்தமானது இருக்கும். சிலருக்கு எனக்கு வாய்த்த சகோதரன் மாதிரி அனைவருக்கும் வாய்க்க இயலாது என்று சிலரும் கூறிக்கொள்வார்கள். அந்த காரணம் என்னவென்றால், நாம் பிறக்கும் ஜாதகத்தில் செவ்வாய் பகவான் வலுவாக இருத்தல் அவசியமாகும். மேலும் மூன்றாவது ஸ்தானமான இளைய சகோதரனின் ஸ்தானம் நன்றாக வலுத்து பெற்று இருந்தால் மட்டுமே நமக்கு அனைத்து விதமான நன்மையும் சகோதரன் வாயிலாகவும் மேலும் நம் வாயிலாகவும் சகோதரனுக்கும் எப்பொழுதும் கிடைக்கும். மீண்டும் எப்பொழுதும் நன்மையாகவே இருக்கும். அது மட்டும் இல்லாமல் அண்ணன் தம்பி உறவு அவ்வளவு அழகாக நிறைவாக நீண்ட காலம் இருக்க வேண்டும் என்பதன் காரணம் இந்த செவ்வாய் பகவான் மட்டுமே. இந்த இரு சகோதரர்களும் இணை பிரியாத சகோதரர்களாக வாழ்ந்து காட்டியுள்ளார்கள் என்று உலகத்தாரால் அனைவரும் புகழப்படுவார்கள். பிறகு லக்ஷ்மணன் பிறக்கும் பொழுதே தன் கடமையை செய்ய தொடங்கிவிட்டான் என்று சுட்டிக்காட்டியுள்ளான். அனைவரும் சேர்ந்து ஒழுக்கத்தையும் கல்வியையும் உலக ஞானத்தையும் அனைத்தையும் வழங்கவே வசிஷ்டர் மற்றும் விஸ்வாமித்திரருடன் குருகுலத்திற்கு தசரத மன்னன் அனுப்பி வைத்தார். தசரத மன்னன் குருகுலத்திற்கு அனுப்பி வைத்தவுடன் 25 ஆண்டுகள், அதாவது பிறந்து இறந்து 25 ஆண்டுகள் கழிந்து விட்டது. அவர்கள் அனைவரும் அயோத்தியாவை வந்து அடைந்தார்கள். அயோத்தியாவில் ராமருக்கு எப்பொழுதும் பக்கபலமாகவே இருந்தார் லக்ஷ்மணன். பல்வேறு நாட்டு வீரர்கள் அவர்களை எதிர்க்கும் பொழுதும் திக்விஜயம் மேற்கொள்ளும் பொழுதும் ராமருக்கு துணையாக நின்று அனைத்து வீரர்களையும் சமாளித்து அனைவரையும் வெற்றி பெற்றான். அது மட்டும் போலாது, ராமருக்கு கிடைத்த அனைத்து ஞானத்தையும் லக்ஷ்மணனுக்கு வழங்கினார். லக்ஷ்மணனுக்கு கிடைத்த அனைத்து ஞானத்தையும் ராமருக்கும் வழங்கினார். இவ்வாறு அனைவரும் தங்களின் அன்பையும் ஞானத்தையும் அனைத்தையும் பகிர்ந்து கொண்டார்கள். பிறகு பல்வேறு சூழ்ச்சிகள் பிறகு ராமர் காட்டிற்கு அனுப்பி வைக்கப்பட்டார். அது சாபமானது ராமருக்கு மட்டும்தான். கைகேயின் தசரதன் கொடுத்த சாபம் ராமருக்கு மட்டும்தான். ஆனால் அந்த சாபத்திற்கு ராமருக்கு மட்டும்தான் சம்பந்தம், லக்ஷ்மணனுக்கு சம்பந்தம் கிடையாது. ஆனால் ராமருக்கு இவ்வளவு பெரிய துரோகம் நடக்கிறது என்று மதவேதனை அடைந்தான் லட்சுமணன். இன்று பரதனை போருக்கு அழைத்து அவனிடமிருந்து அயோத்தியாவை பறித்து விடுவோம். மேலும் இந்த சூழ்ச்சி காரணமான கைகேயையும் மேலும் கூனி கிழவியையும் நாம் சிறையில் அடைத்து விடுவோம், அண்ணா வாருங்கள் என்று கோபத்துடன் கர்ஜித்தான். அப்பொழுது ராமர் தான் பொறுமையின் சொரூபம் ஆயிற்று. லக்ஷ்மணனை அமைதிப்படுத்தி நாம் தந்தையின் வாக்கை நிறைவேற்ற வேண்டும் என்பதற்காகவே நான் மட்டும் காட்டிற்கு செல்கிறேன் லக்ஷ்மணா, நீ இங்கிருந்து பரதனுக்கு துணையாக நின்று அயோத்தியாவை பார்த்துக்கொள் என்று உரைத்தான். அண்ணன் இருக்கும் இடம்தான் எனக்கு அயோத்தியா, மேலும் உங்களை விட்டு எப்பொழுதும் பிரிய மாட்டேன் என்று உரைத்தபடியே நானும் காட்டிற்கு வருவேன் என்று உரைத்து லக்ஷ்மணனும் காட்டிற்கு ராமருடன் சென்று சேர்ந்தான். பிறகு சீதையும் வந்தார்கள். அனைவரையும் பாதுகாக்க வேண்டும் என்பதற்காகவே ஒரு குடில் அமைத்து ராப்பகலாக ராமர் மற்றும் சீதாவை கண்காணித்துக் கொண்டே இருந்து அனைவரையும் பார்த்து கொண்டான்.
பிறகு நாம் உறங்கிவிட்டால் அண்ணன் மற்றும் அண்ணியை யார் பார்த்துக் கொள்வார் என்ற எண்ணத்தில் அவன் 14 ஆண்டுகள் உறங்கவே இல்லை. அதன் பிறகு சீதையை வதம் செய்ய வந்த சூர்பனகையும் இவன் விரட்டி அடித்தான். ராமருடன் சேர்ந்து பல்வேறு வீரருடன் போர் புரிந்து அவன் அனைத்தையும் வெற்றி பெற்றார். அது மட்டும் இல்லாமல் ராவணனுக்கு நிகராக போர் செய்து ராவணனையும் கதிகலங்க செய்தார். ஆனால் ராவணன் தான் சக்தி வாய்ந்த சிவபக்தன் ஆயிற்றே, அதனால் லக்ஷ்மணனால் சமாளிக்க முடியவில்லை. அவர் மூர்ச்சை அடைந்து விட்டார். ஆனாலும் போர் செய்தார். அதன் பிறகு ராவணனின் வீரமுக மகனான அதிகாயன், திரிசரன், பிரகஸ்தன், மேலும் ராவணன் தரப்பில் இருக்கும் 5 மாவீரர்கள், சேனாபதிகள், சேனை தலைவர்கள் போன்ற அனைவரையும் பல்வேறு கணக்கான பாதாள லோகத்து வீரர்களையும் அனைத்து கொடிய அரக்கர்களையும் தன் அஸ்திரத்தால் அவன் தீக்கிரைக்காக்கினான். இப்படியே லக்ஷ்மணனின் வீரத்தை சொல்லிக்கொண்டே போகலாம். இறுதியாக ராவணனின் மகனான மேகநாதன், அதாவது இந்திரஜித், இவரை வதம் செய்யும் நோக்கில் நாகாஸ்திரம் மற்றும் பிரம்மாஸ்திரத்தின் நிகரான சக்தி அஸ்திரத்தையும் செலுத்தினார். ஆனால் இரு அஸ்திரத்திலிருந்தும் இவர் தப்பித்தார். நாகாஸ்திரத்தின் தப்பித்தன் காரணமாக யார் என்றால் அவர் கருட பகவான் ஆவார். சக்தி அஸ்திரத்தின் சூழ்ச்சியிலிருந்து தப்பித்த காரணம் யார் என்று பார்த்தால் அவர் ஆஞ்சநேயர் ஆவார். பிறகு இருமுறை இறந்து பிழைத்தான் இலக்ஷ்மணன். ஒரு அஸ்திரம் செலுத்தினாலே அனைத்தும் முடிந்துவிடும். இவ்வாறு பல்வேறு அஸ்திரங்கள் தன் இதயத்தில் தாங்கிக் கொண்டு அனைத்தையும் சகித்து கொண்டு ராமருக்காகவே போர் செய்து மேகநாதனை இறுதியாக வீழ்த்திவிட்டார். அதன் காரணம் என்னவென்றால் மேகநாதன் சிறந்த வீரர் தான். ஈஸ்வரனிடமிருந்து அவர் பாசுபதாஸ்திரம், நாராயணாஸ்திரம், பிரம்மாஸ்திரத்தையும் பெற்று அதையும் லக்ஷ்மணன் மீது செலுத்தினார். ஆனால் தர்மம் பக்கம் நான் சென்று போர் புரிய மாட்டேன் என்று அந்த அஸ்திரங்கள் அனைத்தும் இறைவனிடமே சேர்ந்தது. அதன் பிறகு சிவபெருமான் கொடுத்த சக்தி அஸ்திரத்தையும் உபயோகம் செய்தார். அப்பொழுது சிவபெருமான் ஒரு வரத்தையும் வழங்கியுள்ளார். 14 ஆண்டுகள் யார் தூங்காமல் இருக்கிறார்களோ, மேலும் உன் தவத்தை யார் கலைக்கிறார்களோ அவர்களின் கையால் மட்டுமே உனக்கு அழிவு நிகழும். அதன் காரணமாக அவனிடம் சற்று ஜாக்கிரதையாக இரு என்று சிவபெருமான் அந்த ஆசியை வழங்கினார். ஆனால் நீ போர் புரியும் பொழுது இந்த தேர் தட்டிலே இரு. தேரில் இருந்தால் மட்டுமே உன்னை யாராலும் வெற்றி பெற முடியாது. இந்த தேர் விசேஷ தேராகும். கண்ணில் தெரிந்தும் மறைந்தும் பூமியிலும் ஆகாசத்திலும் சென்று தாக்கக்கூடிய திறமை பெற்றது இந்த தேராகும். எனவே தேரிலிருந்து எக்காரணத்தில் கொண்டு இறங்கி விடாதே. அப்பொழுது விபீஷணனின் சூழ்ச்சிப்படி தேர் இல்லாத சமயத்தில் இவன் பூஜை செய்து கொண்டிருந்த வேளையில் அனைத்து அஸ்திரங்கள் பறித்த வேளையில் இறுதியாக லக்ஷ்மணன் மேகநாதனை வதம் செய்தார். இது ஒரு சூழ்ச்சிதான். ஆனால் அண்ணனுக்காக தான் இதை இவ்வாறு செய்தார். இந்த சூழ்ச்சிக்கு முழுக்க மூல காரணம் யார் என்றால் குலதுரோகியான விபீஷணன் மட்டுமே. அண்ணனுக்கு எவ்வாறு விசுவாசம் இருக்க வேண்டும் என்று வாழ்ந்து காட்டியவர்கள் லக்ஷ்மணனும் கும்பகர்ணனும். ஆனால் அண்ணனுக்கு எவ்வாறு இருக்கக்கூடாது என்று வாழ்ந்து காட்டியவன் தான் இந்த விபீஷணன் ஆவான். எனவே மேகநாதன் அழிந்ததற்கு மூல காரணம் இந்த விபீஷணன் மட்டுமே. அதன் பிறகு மேகநாதன் இறக்கப்பட்டான், வதம் செய்யப்பட்டான். பிறகு ராமருடன் சேர்ந்து அயோத்தியா சென்றான் லட்சுமணன். தன் மகனான, அதாவது ராமரின் மகனான லவகுசனுடன் வீரமாக போர் செய்து மூர்ச்சையும் அடைந்தான். இறுதியாக ராமரின் காலம் முடியும் தருவாயில் யமதர்மன் வந்து இவரை அழைத்து செல்லும் பொழுது தனியாக உரையாட கொண்டிருந்தார். அப்பொழுது உரையாடும் பொழுது யாரும் வரக்கூடாது என்று ஆணை பிறப்பித்தார் ராமர். அண்ணனின் ஆணையை மீறக்கூடாது, யாரும் வரக்கூடாது என்று அதை காவல் காத்தார். ஆனால் அப்பொழுதுதான் கோபம் கொண்ட துர்வாச முனிவர் வந்து ராமரை சந்திக்க வேண்டும் என்று விரும்பினார். அப்பொழுது இந்த சங்கடத்தை எவ்வாறு கையாள்வது? அவர் சாபம் கொடுக்க தயாராக இருக்கிறார். ராமரை இப்பொழுதே பார்க்க வேண்டும் என்று. அப்பொழுது விஸ்வாமித்திரரை சந்தித்து அந்த சங்கடத்தை எப்படி தீர்ப்பது என்று விசாரித்தார். நீயே சென்று விடு லட்சுமணா, அதான் உகந்தது என்று கூறினார். அப்பொழுது காலனுடன் உரையாடி கொண்டிருந்த ராமரை பார்த்து உரையாடினான் லக்ஷ்மணன். அப்பொழுது இந்த சாபம் எனக்கு தான் என்று தெரிந்து கொண்டு காலம் முடிந்து விட்டது என்று எண்ணி லக்ஷ்மணன் தன் உயிரை மாய்த்து கொண்டான் நதியில் விழுந்து. இதுவே லக்ஷ்மணனின் முழு கதையாகும். நாம் அடுத்த பதிவில் அர்ஜுனனின் கதையை முழுமையாக காண்போம். அதன் பிறகு இருவரில் யார் சிறந்த சகோதரன் என்பதையும் காண்போம். நன்றி, வணக்கம். ஓம் நம சிவாய.